வணக்கம், நான் உங்கள் தமிழ் குருவி. உலகிலேயே அதிக ஊட்டச்சத்து கொண்ட ஒரு உணவும் தமிழரின் பாரம்பரிய உணவில் முக்கிய பங்கு வகித்த ஒரு உணவான பழைய சோற்றை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தற்போது பல ஆய்வின் முடிவும் இதையே கூறுகிறது. மேலை நாடுகளில் பழைய சோற்றை morning drink அப்படின்னு பாட்டிலில் அடைச்சி விற்பனை பண்ணுறாங்க. இப்போ பிரியாணி வேணும்னு நினச்சா ஒரு மணி நேரத்தில் செஞ்சு சாப்பிட்றலாம். ஆனால் பழைய சோறு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு நாள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுதான் உண்மையும் கூட. வயக்காட்டில் மாடு மாதிரி வேலை செஞ்ச நம் முன்னோர்களுக்கு இதோட அருமை தெரிஞ்சிருந்துச்சு. அதனால தான் தினமும் காலையில் பழைய சோறும் நீகார நீராகாரமும் சாப்பிட்டுட்டு வேலையை தொடங்குவாங்க. பழைய சோறு செய்ய நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். மதியம் சமைச்ச சாப்பாடில் ராத்திரி தண்ணி ஊற்றி வச்சு காலையில் எடுத்தால் நீங்கள் சாப்பிட ரெடியாக இருக்கும். நீங்கள் சமைக்கிற அரிசி அரிசி அதிக ரசாயனம் பயன்படுத்தப்பட்டதான்னு இதிலேயே தெரிஞ்சுக்கலாம். நைட்டு சாப்பாட்டில் ஊற்றி வச்ச தண்ணி காலையில் மோர் மாதிரி புளிப்பு சுவையோட நிறமாறி இருந்துச்சுன்னா ரசாயனம் அதிகமாக கலக்காத அரிசி. அதுவே தண்ணி அப்படியே கண்ணாடி மாதிரி இருந்தால் அதில் ரசாயனம் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. நீங்கள் உங்கள் அரிசி பிராண்டை மாற்றணும்னு அர்த்தம். காரணம், அதிக ரசாயனம் இருந்தால் அதில் பாக்டீரியா ஃபார்ம் ஆகாது. அப்படி என்ன நன்மை இருக்குது பழைய சோத்துல அப்படின்னு நினைக்கிறீங்களா? வடித்த சாதத்தில் வெறும் மூணு புள்ளி நாலு மில்லிகிராம் தான் இரும்புச்சத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுவே பழைய சோறாக ஆகும்போது எழுபத்தி மூணு புள்ளி ஒன்பது மில்லிகிராமாக இருக்கும். பழைய சாதம் சாப்பிட்டா தூக்கம் வரும், வெயிட் போடும் அப்படின்றதுலாம் உண்மை இல்லை. பழைய சோறு லேசான புளிப்பு சுவையோடு இருக்கும். இதுக்கு காரணம் அதில் உருவாகும் லாக்டிக் ஆசிட் பாக்டீரியா தான். இதில் உள்ள நன்மை என்னென்னா, வேறு எந்த உணவிலும் கிடைக்காத வைட்டமின் பி six, B twelve அதிக அளவில் உள்ளது. இதில் உள்ள லட்சக்கணக்கான பாக்டீரியாக்கள் செரிமான பிரச்சனைகளை நீக்கி செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக பாதுகாக்கிறது. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. காலையிலேயே பழைய சோற்று சாப்பிடும்போது வயிறு சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது. உடல் உஷ்ணம் மற்றும் இரத்த கொதிப்பு உள்ளவர்கள் இதை தொடர்ந்து காலையில் சாப்பிடுவதன் மூலம் கட்டுக்குள் வரும். தமிழரின் பாரம்பரியம் ஆரோக்கியத்தை போற்றி பாதுகாத்து வருகிறது என்பதை உணர்த்தும் முக்கிய பங்கு பழைய சோற்றுக்கு உண்டு. பாரம்பரியத்தை போற்றுவோம், ஆரோக்கியத்தை பேணி காப்போம். இந்த தலைமுறைக்கு பழைய சோறு அப்படின்னா ஏழைகணை உணவு அப்படின்னு ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. உண்மையில் அப்படி இல்லை. பழைய சோறு தமிழரின் பாரம்பரிய உணவு, ஆரோக்கியமான உணவும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.